Hello friends, welcome to Hema's Kitchen. புது கிச்சனில் ஃபஸ்ட்டு சமையல் இன்றைக்கி பண்ண போகிறோம். நேற்று வந்து பால் காய்ச்சி எல்லாம் குடிச்சிட்டு போயாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு சமையல் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, உடச்சி ஊற்றினா முட்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். வீட்டில் இருந்து மற்றது எல்லாமே செஞ்சு காய் சாதம் எல்லாமே செஞ்சு கொண்டு வந்துட்டு இங்கே வந்து குழம்பு மட்டும் செய்ய போகிறேன். எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கடை கடான்னு நம்ம குழம்பு மட்டும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்துட்டு சமையல் வீடியோ போடுறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப போன மாதம் நான் எதுவுமே போடலை. அதனால் வந்து நம்ம இன்னும் அங்கே வந்து இது மிஷின்லாம் ஓடிக்கிட்டே இருக்குமா, அதனால் வந்து எனக்கு என்னால் வீடியோ எடுக்கவே முடியாமல் இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அங்கே எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன வெங்காயமும் பூண்டும் அடித்து எடுத்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இதையும் சேர்த்து ரெண்டு ஒன்றா சேர்த்து இடித்து எடுத்துக்கிறேன். இங்கே எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு நல்லா பொரியட்டும். இங்கே எல்லாம் ஃபுல் செட்டப் எல்லாம் பண்ணி வச்சாச்சு. கருவேப்பிலை, புதினா, மல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு.
இனிமேல் இங்கே தான் இனிமேல் இங்கே தான் மதியம் ஆகுது.
மதியம் லஞ்சு. ஆமாம்,
வீட்டில் செய்ய முடியலை, டைம் ஆகிடுது.
டைம் ஆகிடுது. நான் காலையில் எழுந்து நம்ம ஆர்டர்ஸு செக் பண்ணிவிட்டு இது பண்ணுறதுலேயே எனக்கு வந்து டைம் ஆகிடுதா, அதனால் இனிமேல் இங்கே தான்.
உங்களுக்கு லஞ்ச் வர டைமில் நம்ம வந்து வீடியோ எடுத்துக்க வேண்டியது.
ஆமாம், லன்ச் டைமிங்கில் எல்லாம் வந்து ஏபிசி மட்டும் கிண்டிகிட்டு இருக்கிறதுனால ஒரு மூணு பேர் மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. மிச்சவங்களாம் வந்து சாப்பிட போயிருக்காங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். இங்கே இடித்து வச்சோம்ல வெங்காயம் பூண்டு அதை சேர்த்துக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன், கல் உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஆர்டர்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க, வாங்க பார்க்கலாம் ஆர்டர்ஸ்லாம். இங்கே ஒரு செட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்குறாங்க பிள்ளைங்க. எடுத்தாச்சு. வாங்க பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. என்னடா என்னடா பண்ணுறீங்க? இப்போதான் சமைக்கவே செய்கிறேன் நான். ஆ எல்லாம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு நான் என்ன குழம்பே வைக்கலை நான், அதுக்குள்ளே எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டீங்க. உங்களுக்கு சேர்த்தா என்ன குழம்புலாம் செய்கிறேன்? சாப்பாடு வச்சிருங்க, சேர்த்து குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். சரி பார்த்துக்கோங்கடா, ஏபிசி பார்த்துக்கோங்க. உள்ள எத்தனை பேர்? ரெண்டு பேர் நிற்காங்களா? சரி சரி பாருங்க. ம் பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு கூட்டமாக ஒரு ஏழு எட்டு பேர் எல்லாம் மொத்தமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சரி இப்போ நம்ம இதுக்கு மசாலா எடுத்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், குழம்பு பொடி எல்லாம் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்திருக்குது. நான் ஒரு நூறு கிராம் பேக்கெட் எடுத்துக்கிறேன். இது ரெண்டு போட்டு தான் நம்ம இப்போ சமைக்க போகிறோம். மஞ்சள் தூள் இருக்குது, அதனால் இது ரெண்டு மட்டும் இப்போ இது போதும். இங்கே வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இங்கே வந்து ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் பேஸ்ட்டை அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் நிறையா கிடைக்கும். அதுக்காக வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். ரொம்ப பேஸ்ட்டு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் திரி திரியாகவே அரைச்சா போதும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது புது மிக்சி. இது அங்கே மிக்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ண அங்கே அங்கே இருக்கிற ஆஃபீஸில் இருக்க மிக்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து எல்லாம் அரைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. அதனால் இங்கே தனியாக ஒன்று வாங்கிட்டேன். இன்னும் வெங்காயம் வந்து இன்னும் நல்லா வதங்கி வரணும். இங்கே முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம்.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கிறேன். இன்னும் வந்து ஃபுல்லெல்லாம் இது பண்ணலை, ஸ்பைசியெல்லாம் ஒன்றும் இது பண்ண ஆரம்பிக்கலை. இப்போ தான் கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கவே ஆரம்பிச்சிருக்கிறேன். ஃபுட் பாய்சன் அப்படின்லாம் வந்துட்டு லூஸ் மோஷன், ஃபுட் பாய்சன் இதெல்லாம் வந்துட்டு ஈஸியாலாம் விட்டுடாதீங்க.
அது எப்படியும் ஒரு
நான் பட்டது இது வரைக்கும் இந்த மாதிரி லைஃப்பில் நான் பட்டதே கிடையாது. சர்ஜரி அளவுக்கு போயிடுச்சு,
எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். இதை வந்து நல்லா இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வேகும் போதே காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு spoon Kashmiri chilli powder, Hema's Kitchen foods Kashmir chilli powder super கலராக இருக்கும். அதில் அந்த போட்டோடனே வெங்காயத்தில் போட்டோடனே என்ன ஒரு கலர் வருது பார்த்தீங்களா? இது கூடவே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, ஸ்பூன் இதெல்லாம். மஞ்சள் தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம நம்மளோட ஹீரோ குழம்பு பொடி குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பொடி வச்சு நம்ம இந்த மாதிரி முட்டை குழம்பு செய்யலாம், காரக்குழம்பு, அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து குருமா, அந்த மாதிரிலாம் செய்கிறீங்கன்னா கூட இந்த குழம்பு பொடியை யூஸ் பண்ணி இந்த குழம்பு பொடி யூஸ் பண்ணி செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த அவரை குழம்பு இதெல்லாம் செய்வோம்ல, சுண்டல் குழம்பு, அதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும். ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கலர் பாருங்க, பிரகாசமாக வந்திருக்குது. இப்போது தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காவும் சோம்பும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து நீங்கள் இல்லை வேண்டாம், எனக்கு இந்த தேங்காயெல்லாம் வேண்டாம், திக்னஸ் வேண்டாம், தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றுறதுனா செஞ்சுக்கலாம். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இதில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் தான், ரொம்பலாம் இல்லை, ஒரு கால் முடிக்கும் கம்மியாக தேங்காய். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது இங்கே கொ கொதிச்சிட்ருக்கட்டும்.
இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் திக்னஸ் கிடைக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடுவோம். ஏன்னா நம்ம முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் வேறு திக்காகும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கிறேன். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. இதே இதில் நான் முட்டை ஊற்றுறேன்ல, நீங்கள் முட்டைக்கு பதிலாக நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர்லாம் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் லாஸ்ட்டாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துக்கிறேன். கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ நம்ம முட்டையை ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சு நம்ம அப்படியே இதை மூடி வச்சுக்கலாம். இதிலே நம்ம வந்து மல்லி இலையெல்லாம் தூவி விட்டுக்கலாம். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். டிஸ்டர்ப் பண்ண வேணாம். கரண்டியெல்லாம் எதுவும் விட்டு வெந்துருச்சா அப்படின்லாம் எதுவும் பார்க்காதீங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சுடுங்க. நீங்கள் சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி தக தகன்னு மின்னிட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குது. இப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதான். நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நல்லா முட்டை வெந்து வரும். அவ்வளோதான். இங்கே நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு கம கமன்னு சூப்பரான உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு ரெடி. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கலர் தான் இப்படி இருக்குது திக்காக.
ஆ என்னடா?
காஷ்மீரி சில்லி பவுடருக்கு கலரு. இது கூட இந்த முட்டையை உடச்சி வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். ம் சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த வெங்காயமும் பூண்டும் நம்ம இடித்து நம்ம சேர்த்து வதக்கணும் பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேவா வா, உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு.
இன்னமும் ஊட்டி விட வேண்டியதாக இருக்கும்.
ஆமாம், எத்தனை பெரிய பையன் ஆனாலும் சரி, அவனுக்கு பேரன் பேத்தி வந்தாலும் சரி, நான் என் பிள்ளைக்கு நான் ஊட்டி விடுவேன்.
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா? அப்படிதான் தேவாம்மா, நான் ஊட்டி விடுவேன்ல, அப்படிதான் ஊட்டி விடுவாங்க.
ஆமாம்.
அம்மாவுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு அம்மாக்களுக்கு வந்து பிள்ளைங்க எப்பயுமே வந்து சின்ன பிள்ளைங்க தான். அம்மா உங்கள் அம்மாக்கு எங்கே என்ன கண்ணு எங்கே இருக்கிற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, என்ன பண்ணிகிட்டு இருக்கிற, ஊருக்கு போயிட்டு வந்துட்டியா, கரெக்ட் டைமுக்கு வந்துட்டியான்னு கேட்குறாங்கல்ல.
காலையில் இட்லி.
யார்?
அம்மா அம்மாவா கேட்குறாங்களே, எங்கள் அம்மா கேட்குறாங்களே, என்ன பண்ணிகிட்டு இருக்க, உடம்பு சரியாயிடுச்சு, அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு.
ஆமாம்.
அது மாதிரி தான் இந்த உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சி. ஏய் பத்மா இங்கே வாடா வாடா, உனக்கு இல்லாதடா வாடா, நம்மளாம் இங்கே ஒரு குடும்பம்டா, அவங்களாம் அங்கே ஒரு குடும்பம், வாடா.
நல்லா இருக்கு மேம்.
நல்லா இருக்கா? நாளையிலேருந்து கரெக்டாக சாப்பிடும் போது கரெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க மேம்.
ஓகேயா?
நல்லா இருக்கு மேம்.
ஓகேடா. இந்த உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.